Hi friends, welcome back to SUDHA G CHANNEL. எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் மேரி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறாங்கன்னா, ஒரு கிறிஸ்மஸ் சம்மந்தப்பட்ட வீடியோ தாங்க. அதாவது நிறைய நம்ம கிறிஸ்தவ நண்பர்கள் வந்து இப்போ வந்து நிறைய டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க வீட்டில் குடியலுக்காக. அதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டார் வந்து வெளியே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்குங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னோடய ஆண்டி வீட்டில் தான் இது எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே, இறைவா நித்தம் அது உனதாகுமே.
அதை தான் உங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஆண்டி வீட்டு வீடியோ வந்து ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து ஒரு வீடியோ இருக்குங்க.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே, இறைவா நித்தம் அது உனதாகுமே.
அதோட லிங்க்கும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பின் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
நேசம் உன்னில் நான் காண்பதால் உன்னோடு உறவாட என் ஜீவன் ஏங்கும்.
ஸோ இப்போ சிம்பிளாக அவங்க ரெடி பண்ணியிருக்கிற குடியலை பற்றி தான் பார்க்க போகிறேங்க.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே, இறைவா நித்தம் அது உனதாகுமே.
ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அது வீடு மாதிரி, அதை குடியல்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து பண்ணியிருந்தாங்க. அழகழகான பொம்மைகள், அழகழகான கிறிஸ்தவரோட டேச்சு எல்லாமே வச்சுருந்தாங்க.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே, இறைவா நித்தம் அது உனதாகுமே.
அப்புறம் அனிமல்ஸு, ஆடு மாடு குதிரை இந்த மாதிரியான டேச்சு எல்லாமே வச்சுருந்தாங்க. எப்போவுமே நான் சொல்கிற ஒரு இது தாங்க. லாஸ்ட் டைம் வீடியோவிலுமே நான் சொல்லியிருப்பேன். நான் வந்து இந்த மாதிரி குடியில் வந்து ஷூட் பண்ணும்போது அவங்க வந்து என்றைக்கு கிறிஸ்மஸோ அந்த 26 அன்னைக்கு தான் வந்து அந்த குழந்தை இயேசுவோட டேச்சு வந்து அந்த குடியலுக்குள்ளே வைப்பாங்க. ஆனால் எனக்காக பார்த்தீங்கன்னா நான் வீடியோ ஷூட் பண்ணும் போதே அந்த டேச்சு வந்து வச்சு எனக்கு வந்து கடவுள் அது கிருபை வந்து உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ளஸ் பண்ணி எனக்கு வந்து கொடுத்தாங்க, வச்சாங்க. ஸோ நானுமே ப்ளஸ் பண்ணிக்கினேன். கண்டிப்பாக அவரோட ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும், எல்லாருக்குமே கிடைக்கும், எனக்கு மட்டும் இல்லை.
உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தனித்திடுவேன்.
ஸோ கிறிஸ்தவர்னா அவங்க மட்டும்தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாமே வந்து எல்லாரும் செய்யலாம், மனசு மட்டும்தான் காரணம்.
எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுதான் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் தான் வந்து இதை வந்து எனக்கு அங்கே போனாலே நான் எப்போவுமே சொல்வேன், லாஸ்ட்டு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் நான்.
நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே.
ஸோ அங்கே வீட்டுக்குள்ளே அவங்க செட் பண்ணும்போது அங்கே போனாலே எனக்கு வந்து ஒரு மாதிரி அந்த கடவுளோட ஃபீல், சர்ச்சுக்குள்ளே போன ஃபீல் வந்து எனக்கு கண்டிப்பாக வந்துருங்க.
நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே.
ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட வீட்டில் அந்த வைபு இருக்கும். ஸோ அவங்க ரெடி பண்ணுறதுமே அவ்வளோ ஒரு மன திருப்தியாகவும் இந்த மனப்பூர்வமாகவும் ஒவ்வொன்றும் செய்வாங்க.
உயிராகவா உறவாகவா.
அப்படி தான் இதுதான் பாருங்கள் குழந்தை இயேசு நான் சொல்லிகிட்டு இருந்தது. இவரை தான் வந்து எனக்கு முன்னாடியே வச்சு ப்ளஸ் பண்ணாங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் எல்லா இதுவும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிறிஸ்துவ நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும் இது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட். இது வந்து முன்னாடியே வைக்க மாட்டாங்க, அந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு மட்டும்தான் காலையில் வைப்பாங்க. ஸோ ஆனால் எனக்காக முன்னாடியே வச்சு வந்து இயேசுவோட அருள் உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும். இந்த நல்லா அழகாக வந்து செட் பண்ணியிருந்தாங்க. சிம்பிளாக நீட்டாக இருந்தது. பார்க்கும் போதே நான் சொன்ன மாதிரி அந்த டெம்பிளோட அந்த சர்ச்சோட வைப் வர அளவுக்கு இருந்துச்சுங்க. எப்போவுமே இருக்கும். நான் ஸ்டார்டிங்லேயே ஒரு ஃபோட்டோ கட்டியிருப்பேன். ஸோ நார்மலாகவே அந்த ஃபோட்டோவை அவங்க வீட்டில் பார்க்கும் போதே நமக்கு வந்து ஒரு நல்ல குட் வைபு, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அது மாதிரி கிடைக்குங்க அந்த ஃபோட்டோ பார்த்தாலே.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
ஸோ இதுதான் குடியலோட ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
இந்த மாதிரி தான் சிம்பிளாக அழகாக நீட்டாக செட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கொடுத்தா உங்களுக்குமே சில ஐடியாஸ் வரும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ வந்து நான் கொடுத்துட்ருக்கேன்.
நேசம் உன்னில் நான் காண்பதா, உன்னோடு உறவாட என் ஜீவன் ஏங்கும்.
இது மட்டும் இல்லைங்க, தனியாக கொஞ்சம் அழகாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, அதுவுமே காட்டுறேன்.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
ஸோ வைக்கும் போது அது வைக்கிற அந்த இதை வந்து உங்களுக்கு வந்து காட்டணும் அப்படின்றதுக்காக வந்து நான் வந்து அதையுமே வைக்கும் போது எடுத்து அதையுமே ஷூட் பண்ணேன்.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
ஸோ அது அந்த குழந்தை இயேசு வச்சு அதுக்கு ஃபோக்கஸ் இந்த லைட்டுங்க. ஸோ அது ஃபேஸில் விழும்போது அந்த நம்ம வைப்பு வந்து இன்னுமே நல்லா வந்து நமக்கு தெரியுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்க்கும் போதே அதாவது பேசும்போதே எனக்கு சிலுக்குதுன்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இருந்தது. இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து நமக்கு வந்து இதை செட் பண்ணியிருந்தாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா இயேசுவோட டேச்சுகள் எல்லாமே, மாதா டேச்சு, இயேசு டேச்சு எல்லாமே வச்சுருந்தாங்க. இது ஒவ்வொரு டேச்சுமே அவங்க வந்து ஒவ்வொரு கண்ட்ரி போகும்போது வாங்கிட்டு வருவாங்க அண்ணா. ஸோ அதோட ஞாபகார்த்தமாக பல வருஷமாக வந்து அவங்க வந்து வச்சுருக்குறாங்க. எதையுமே வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க.
உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன்.
எந்த ஒரு பொருளுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் இது பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க. அது மாதிரி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பழசு இருக்கோ அதுக்கு அவ்வளோ அவ்வளோ சக்தி இருக்கும், அதுக்கான வேல்யூ இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன்.
அந்த மாதிரி இவங்க வந்து ஒவ்வொரு பொருளுமே அவ்வளோ இதாக வந்து வச்சுருப்பாங்க.
நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே.
ஸோ இந்த இயர் பார்த்திங்கன்னா இந்த குதிரை வந்து அண்ணா கிஃப்ட் பண்ணியிருக்காங்க ஒரு ஃப்ரெண்டு. ஸோ அது வந்து ரொம்ப அழகாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செம்மையாக இருந்ததுங்க.
நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே.
குவாலிட்டியுமே சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி கிஃப்ட் பாக்ஸ் அங்கங்கே வச்சு அதெல்லாமே நல்லா வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மெயினுங்க நம்மளோட பைபிள்.
உயிராகவா
ஸோ பைபிள் இல்லாமல் எப்படி அரேஞ்ச் பண்ணுவாங்க?
அழைத்தேன் அருள்.
பைபிளுக்காகவே ஒரு பிளேஸ் வச்சு அது மேலே பைபிள் வச்சு சில்வர் இதெல்லாம் வச்சு ரொம்ப இதாக பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து உண்மையிலே சொல்லுங்க, கண்டிப்பாக நீங்கள் யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கிறிஸ்தவ நண்பர்கள் இருந்தால் அவங்க வீட்டுக்கு போயிட்டு பாருங்கள், உங்களுக்குமே அந்த ஃபீல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ எனக்கு அந்த மாதிரி இருந்தது எல்லாம் பார்க்கும்போது. இது எல்லாமே மாதாவோட டச்சு ரொம்ப ஒவ்வொன்றுமே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது இது மாதாவுக்கான ஒரு பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க.
ஸோ அதுவுமே உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி நான் காட்டினேன். ஸோ இப்படி தாங்க இந்த இடத்த வந்து குட்டியாக ஒரு டேபிள் மேலே எப்படி அரேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேண்டில்லாம் வச்சு, அதுவும் கேண்டில்லாம் எனக்காக ஃப்ரெஷ்ஷாக இல்லை கேண்டில் வச்சு அதெல்லாம் ஏற்றி அந்த அதுதாங்க சொல்கிறேன், அந்த வைப்பு வருதுன்னா எதனாலனா இந்த மாதிரி எல்லாமே ப்ராப்பராக செஞ்சால் மட்டும்தாங்க கிடைக்கும். அது வந்து வீடியோவுக்காயிர்லி இருக்கட்டும், ஸோ அவங்க வந்து ஒரு பார்க்க வரவங்களா இருக்கட்டும், அது பார்க்கும் போதே அந்த வைப்பு வரணும். நம்ம எதிர்பார்த்த அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வந்தாச்சுங்க. இதுதான் எப்பவுமே தெரியும், ரொம்ப ஹைட்டான ஒரு, அதாவது ரொம்ப ஹைட்டுங்க. ரொம்பனா சீலிங்கோட சீலிங் ஹைட்டு கிடையாது, கொஞ்சம் கம்மி தான் சீலிங்லேருந்து. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த பெருசாக இருக்கிறதோட அதில் வந்து ஒவ்வொரு பொருளும் டெக்கர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது வேறு லெவலுங்க, சொல்லவே முடியாது. உங்களுக்கே பார்க்கும் போது தெரியும் பாருங்கள். அந்த பால்ஸாக இருக்கட்டும், அதில் இருக்கிற அந்த பிபி, அப்புறமா அந்த டேரு, அந்த மாதிரியான ஒவ்வொரு ஐட்டம்ஸுமே அதில் இருக்கிறது, அந்த லைட் செட்டிங்கு, அந்த பெல்லு, இது எல்லாமே அந்த கிறிஸ்துவருக்கு அந்த மாதாக்கு என்னெல்லாம் ஒரு அதாவது மார்க், அதாவது ஒரு பேருன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி. இப்போ எப்படி மணினா அது ஆலயம், அந்த மாதிரியான ஒரு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே வந்து அதில் ஹேங் பண்ணியிருக்காங்க. சும்மா ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ட்ரீயோட டெக்கரேஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், அது ஃபீல் பண்ண முடியும். இது எல்லாமே பாருங்கள், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக. ஸோ எல்லாமே இது அதுக்கு அந்த கிறிஸ்மஸ்க்கு சம்மந்தப்பட்ட அந்த ட்ரீக்கு சம்மந்தப்பட்ட பொருள் தாங்க எல்லாமே பாருங்கள். மேலே ஒரு அழகான குட்டி கிறிஸ்மஸ் தாத்தாவோட பொம்மை இருக்குது, அதை தான் காட்டிகிட்டு இருக்க பாருங்கள். ஃபேஸ் மட்டும் இதெல்லாம் பார்க்கவே அழகாக இருக்குது. பெரிய 2 பெல்லுங்க, அதுவுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஓகே, அந்த ட்ரீயோட முனையில் லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அந்த பிபி இது எல்லாமே, அந்த ஸ்டார்ஸ் லைட்டு சுற்றி கொடுத்தது எல்லாமே. அவங்க வீட்டில் நீங்கள் ஒவ்வொரு பொருளுமே பார்க்கும் போதுமே ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாகவும் அழகாகவும் பார்க்கும் போதே ஒரு நல்ல ஒரு வைபாகவும் இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு பொருளை மட்டும்தான் அவங்க தேர்ந்தெடுத்து வைப்பாங்க. ஸோ வைக்கிற எல்லாமே எனக்கு பிடிக்கும்னு சொல்லுவேன். ஸோ சின்ன ஒரு ஹேங்கிங்காக இருந்தால் கூட அதை வந்து பார்த்து பார்த்து வாங்கி வைப்பாங்க. ஸோ பாருங்கள், பேக் சைடில் அப்படியே அந்த நம்மளோட ஃபேனோட இதில் தான் ஒன்று ஹேங் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே பாருங்கள், அது ஏசு குழந்தையா இருக்கிற ஒரு ஸ்டில்லோடு இருக்குது. அதையுமே உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ ட்ரீ ஃபுல் வியூ இது தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. பார்க்கும்போது ஆஹா எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நின்று பார்க்கணும் அப்படின்ற ஃபீல் ஆகிற அளவுக்கு அந்த ட்ரீயில் என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ, என்னெல்லாம் வந்து அதில் மெசேஜ் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரியான எல்லா இதுவுமே வந்து வச்சு அந்த அளவுக்கு நீட்டாக வந்து ட்ரீயை வந்து அழகாக பண்ணியிருந்தாங்க. பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த பெல் எல்லாமே வேறு லெவலில் இருந்ததுங்க. நான் சொன்ன அந்த ஹேங்கிங் காட்டுறேன் பாருங்கள்.
காண்பதா?
அதுலேயுமே பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து அதோட ஒவ்வொன்றுமே அதை வந்து குறிக்கிற மாதிரியான ஒரு இதுதான் வந்து அவங்க வச்சுருப்பாங்க.
உன்னோடு உறவாட என் ஜீவன் ஏங்கும். நெஞ்சில் ஒரு சங்கீதமே, இறைவா நித்தம் அது உனதாகுமே.
ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே, இறைவா நித்தம் அது உனதாகுமே.
கிறிஸ்துவ நண்பர்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனலுக்கு. மறுபடியும் சொல்லிக்கிறேன், அட்வான்ஸ் மேரி கிறிஸ்மஸ். மறுபடியும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய், மேரி கிறிஸ்மஸ்.